இது இரும்பு தோசை கல். இதனுடைய சீசனிங் பார்க்க போகிறோம். இந்த தோசை கல் கூடவே ஒரு சட்டுவமும் கொடுத்துருக்காங்க. இந்த கல் ஒர்த்தா ஒர்த்தில்லையாங்கிறத பார்க்கலாம். இந்த தோசை கல் ஆயிரம் ரூபாய். இது நல்ல வெயிட்டான இரும்பு கல். பேக் சைடு, ஃப்ரண்ட்டு இது எல்லாமே நல்ல பாலிஷாக நல்லா சூப்பராக இதனுடைய மெட்டீரியல் இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். இந்த இரும்பு சட்டியை வாங்கின உடனே அடுப்பில் வச்சு தோசை சுட்டிங்கன்னா தோசை ஒட்டி ஒட்டி வரும், தோசை வரவே செய்யாது. இந்த மெத்தடில் சீசனிங் பண்ணினீங்கன்னா தோசை உடனடியாகவே சுட்டு எடுக்கலாம், ஒட்டாமல் வரும். இந்த கல் ஒர்த்தா ஒர்த்தி இல்லையாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அரிசி கழுவுன தண்ணீர் ஊற்றி தான் இந்த தோசை கல்லை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுதேன். டென் மினிட்ஸ் அரிசி கழுவுன தண்ணீர்லேயே ஊறட்டும். நல்லா இந்த மாதிரி தேய்த்து கொடுத்துக்கலாம்.
அரிசி ரெண்டு மூன்று முறை கழுவுன தண்ணீர் தான் சேர்த்துருக்கேன். நல்லா இப்படி தேய்ச்சி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல தண்ணீர்லையும் ரெண்டு மூன்று முறை நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். இந்த தோசை கல்லுக்கு ஒரு இரும்பு சட்டுவமும் கொடுத்துருக்காங்க தோசை இலக்கி எடுக்கிறதுக்கு. இதுவுமே நல்ல தோசை அப்படியே இலகி வந்துடும். அந்த மெத்தடில் தான் இதுவும் இருக்குது.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சிட்டு அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத பார்க்கலாம்.
வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தினுடைய பால் வந்து இந்த தோசை கல்லில் ஸ்க்ரப் பண்ணணும்.
இந்த தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணும்போது கட் பண்ணி இருக்கக்கூடிய வெங்காயத்தை ஸ்க்ரப் பண்ணணும். கட் பண்ணின வெங்காயத்தை இந்த மாதிரி கல்லில் நல்லா தேய்த்து கொடுத்தீங்கன்னா தோசை நல்லாவே இலகி இலகி வரும். க்ளீன் பண்ணின தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஃப்ளேமை ஆன் பண்ணிடலாம்.
ஃப்ளேமை ஆன் பண்ணியாச்சு. சட்டி நல்லா சுட்டுட்டுது.
கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை தோசை கல்லில் இந்த மெத்தடில் நல்லா க்ரஷ் பண்ணி எடுக்கலாம். நல்லா தேய்த்து கொடுக்கணும். சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் படும்படி நான் நல்லா தேய்த்து கொடுக்குதேன்.
அதனுடைய அழுக்களெல்லாம் வந்துடும். பாருங்கள், அதனுடைய அழுக்கு வந்துட்டுது. மீண்டும் இதை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த இதையே மீண்டும் இதை க்ரஷ் பண்ணலாம். சட்டியில் உள்ள அழுக்கு வந்துடும். மற்றபடி தோசைக்கல்லும் நல்ல பழக்கத்துக்கு வந்து தோசையெல்லாம் அப்படியே இலகி இலகி வந்துடும். அதுக்கு தான் இந்த மெத்தேடு.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் க்ரஷ் பண்ணி எடுத்துட்டேன், போதும். அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத பார்க்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதையும் இந்த தோசை கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வேஸ்ட் பண்ணிட வேண்டியதான். இதனுடைய ஆயில் அப்படியே தோசைக்கல் ஃபுல்லாக அப்ளை ஆகும்.
இந்த மெத்தேடை யூஸ் பண்ணினீங்கன்னா தோசைக்கல் நல்ல பழக்கத்துக்கு வரும். தோசை வந்து இலகி இலகி வந்துடும்.
த்ரீ மினிட்ஸ் தேங்காய் துருவல் ஃப்ரை பண்ணியாச்சு, போதும்.
இந்த தேங்காவை எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது வேஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
சட்டி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், இந்த தோசை கல்லில் ஆயில் தன்மை வந்திருக்குது. இப்போ அடுத்த ஸ்டெப்பு, ரெண்டு ட்ராப்ஸ் நல்லெண்ணெய் ஊற்றுதேன். இந்த வெங்காயத்தை வச்சே நம்ம இப்படியே அப்ளை பண்ணிடலாம்.
ஒரு கரண்டி தோசை மாவு ஊற்றி தோசை சுட்டு எடுக்கலாம். சீசனிங் பண்ணின சட்டியில் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றியாச்சு. இது எப்படி இலகி வருதுங்கிறத பார்க்கலாம். இந்த தோசைக்கல்லில் பெரிய முருவல் தோசையும் சுடலாம்.
பாருங்கள், பெரட்டி போட வேண்டியதுதான். வாவ், சூப்பராக வருதுல்ல? ம், நல்லா சூப்பராக வந்துட்டுது. இதை எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து
முருவல் தோசை சுட்டு எடுக்கலாம். ஒரு ட்ராப்ஸ் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி தோசை மாவையும் ஊற்றி நல்லா ரவுண்டாக சுற்றி எடுத்துடலாம்.
ஓரளவு முருவல் ஊற்றியிருக்கேன். நல்லா செவந்து வரட்டும்.
ஒரு ஸ்பூன் நெய்யையும் இந்த மெத்தடில் சுற்றி ஊற்றுனீங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். பாருங்கள், டூ மினிட்ஸ் முடிஞ்சதுமே தோசை அப்படியே இலகி வந்துட்டுது.
வாவ், நல்லா சூப்பராக வந்துட்டுல.
கீ தோசையும் ரெடி ஆயிட்டு. இந்த மெத்தடில் சீசனிங் பண்ணுங்கள், உடனடியாக தோசை சுட்டு எடுக்கலாம்.
பாருங்கள், கிறிஸ்பியாக
மொறு மொறுன்னு முருவல் தோசை ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.